தமிழ் சினிமாவில் நிறைய ஃபேவரட் ஆக்ட்ரஸ்லாம் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க தான் நித்யா மேனன் அவர்கள். ஸோ இவங்களை பிடிக்கல அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக, அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு எல்லாரையுமே, அதாவது சினிமா பிரபலங்களை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க, கை கொடுத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு நார்மல் காமன் பர்சன் வந்து கை கொடுக்கக்குள்ள எனக்கு கோல்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கையெடுத்து கும்பிட்டு வணக்கம்னு சொல்லிப்பாங்க. ஐ மீன் கை குலுக்காமல் கும்பிட்டு வணக்கம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வந்து நித்யா மேனன் அவர்களை ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க இப்படி இருப்பாங்கன்னு நாங்கள்லாம் நினைக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரண பெண்ணிடம் நடந்து கொள்கிற மாதிரி நடிகைகளிடமும் யாரும் நடந்துக்கிறதே கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க நினச்சாங்கன்னா ஆக்ட்ரஸை வந்து தொட்டு பேசலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க, கையை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதுவே சாதாரண பொண்ணுக்கிட்ட போய் இப்படி கையை கொடுங்கன்னு வந்து கேட்க முடியுமா? முடியாது. அந்த நேரத்தில் நம்மளால் நோ அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, ஓகேன்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா சில நேரங்களில் என்னுடைய கைகளை நான் யாருக்குமே கொடுக்க விரும்பவே மாட்டேன். நீங்கள் யாராக வேணாலும் இருந்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை வந்து மனுஷங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆனால் நிறையா பேர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.